கண் திருஷ்டிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு ஈஸியான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு கண் திருஷ்டியினால் அவதிப்பட்டிருக்காங்களோ அவர்கள் உடையை கழட்டி, அஃப்கோர்ஸ் வேற உடை போட்டுட்டு கழட்டிட்டு அந்த உடையை எடுத்து தலையை மூன்று முறை சுற்றிட்டு நல்ல உடல்லேருந்து எல்லாத்தையும் இறக்கிட்டு நேராக வெளியில போய் கொஞ்சம் தூரம் போங்க, வீட்டிலேருந்து தூரமாக போயிட்டு ஏதாவது ஒரு மரத்தின் மேல் அந்த அணிந்த ஆடையை தூக்கி எறிந்து விட்டு இதோட கண் திருஷ்டி எல்லாம் போச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டுக்கு வந்து வ- வெளியிலேயே ஒரு ஜ- ஒரு பக்கெட் தண்ணியெல்லாம் வச்சுட்டு போங்க. காலு கையெல்லாம் அலம்பிட்டு வாஷ் பண்ணிட்டு தலையில மூணு முறை தண்ணியை தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து குளிச்சுக்கோங்க. குளிச்சிட்ட பிறகு வீட்டில் நல்லா அந்த நபர் எந்த நபருக்கு ஆஹ், திருஷ்டி இருக்கோ அவங்களுக்கு வந்து நல்லா கல் உப்பு தண்ணியில் கரைச்சி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரெகுலர் பாத், நார்மல் குளியலை குளித்த பிறகு நல்லா ஒரு வீட்டில் சாம்பிராணி தீப தூபம் எல்லாம் காட்டுங்க. அதுக்கப்புறம் அவர்கள் குளிக்கும் தண்ணியில் கொஞ்சம் ஆ, வெட்டி வேரை கலந்து குளித்தால் இன்னும் விசேஷமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது எந்த நபர் திருஷ்டியினால உடம்பு சரியில்லாமல் போகிறாங்களோ இல்லை அவர்களுக்கு ஒரு தடை இருக்கோ இது எல்லாமே நீங்கும்.